ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஒரு பெண்ணை அடையாளம் காட்டிக் கொடுக்க இன்று உன் varahi நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வருகின்ற பொழுது எதை எப்படி எங்கிருந்து சமாளிக்க முடியும் என்று தெரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணத்தை நான் முதலில் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை நீ உணர்ந்து கொள்வாய் அல்லவா? அதை உன்னிடத்தில் தெரிவிக்கத்தான் இன்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையானது உன்னை மிகுந்த சோதனைக்கு ஆளாக்கி அப்பொழுதெல்லாம் துவண்டு விடாமல் சற்றென்று ஒரு சில மாற்றங்களால் நீ விழுந்து விழுந்ததுதான் அம்மாவிற்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது. என் குழந்தை, எத்தனை துன்பத்திலும் துயரத்திலும் இருந்து இந்த வாழ்க்கையை காத்த பொழுதெல்லாம் அம்மாவின் உறுதுணை உனக்கு இருக்கிறது என்று புரிந்து கொண்ட நீ சற்றென்று ஒரு துரோகத்தினால் மனமுடைந்து காணப்பட்டாய். நீ நினைக்கின்றாய், இந்த துரோகத்திற்கெல்லாம் காரணம் நான் தான், நாம் செய்த விஷயங்கள் தான் என்று. ஏனென்றால் நாம் நடந்து கொள்கின்ற விதத்தில் தானே மற்றவர்கள் நம்மிடத்தில் நடந்து கொள்வார்கள் என்று நீ யோசிக்கின்றாய். ஆனால் என் குழந்தை, உன் பக்கம் எந்த தவறுகளும் இல்லை என்பதனை தெரிந்து கொண்ட பிறகுதான் இந்த varahi உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். இன்று நடந்த இந்த துரோகத்திற்கு எந்த விதத்திலும் நீ பொறுப்பு கிடையாது. உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்துவிட்ட இந்த பெண்தான் அத்தனைக்கும் காரணமாக இருக்கின்றாள். நீயோ யாரிடத்திலும் மனம் நோகாமல் பேச வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை, யாரையும் எந்த ஒரு வார்த்தைகளையும் நாம் சொல்லிவிட்டோம் என்றால் அவர்களின் மனது மிகுந்த வேதனைப்பட்டு விடுமே என்று சொல்லி யாரை பார்த்தும் எந்த ஒரு வார்த்தைகளும் பேசாமல் இருக்கின்ற உன் வாழ்க்கையில் உன்னை பார்த்து இவர்கள் பேசுகின்ற இந்த விஷயங்கள் தான் நிச்சயமாக மனதிற்குள் வேதனையை கொடுத்த ஒரு விஷயம். அன்று உன்னிடத்தில் இருந்து ஒரு மிகப்பெரிய உதவியை பெற்று அந்த பெண் உன் இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற இந்த பெண், இந்த பெண்ணினுடைய அடையாளத்தை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவளின் பெயரை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, அவர்களை சுற்றி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இவர்கள் நல்லபடியாக நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் இவர்களுக்கு ஒரு அவசரம் என்று வரும்பொழுது அல்லது இவர்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது எக்காரணம் கொண்டும் அவர்கள் இவர்களுக்கு எந்த ஒரு உதவிகளையும் செய்ய போவதில்லை. ஒரு சிறு துளி அளவு கூட இவர்களை திரும்பி பார்க்க போவதில்லை. ஆனால் நீ அவர்களுக்கு கஷ்டமான சூழ்நிலையில் அத்தனை உதவிகளையும் செய்திருக்கின்றாய்.
என் குழந்தையே, உன்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கின்ற இந்த பெண் அவளின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் நன்றி விசுவாசம் உள்ளவளாக இருந்து கொண்டிருக்கின்றாள். அவள் என்னுடைய விசுவாசம் எப்படி பட்டது தெரியுமா? உங்களை அவளினுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொண்டவள். அவளின் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் உங்களை பற்றி அவதூறாக பேசிக் கொண்டிருக்கின்றாள். உன்னை பற்றியும் உன் இல்லத்தில் இருப்பவர்களை பற்றியும் தேவையில்லாத வார்த்தைகளை உதித்து கொண்டிருக்கின்றாள். இவ்வளவையும் செய்து கொண்டிருக்கின்ற இவளுக்கு நாளை ஒரு அவசரம் என்றால் கூட நீதான் போய் நிற்க வேண்டும். ஆனால் அதை மனதில் சற்றும் யோசிக்காமல் உன்னையும் உன்னுடைய குடும்பத்திற்கும் அத்தனை தீய விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாள். இவளுடைய குடும்பத்திற்கு நீ செய்த நன்மைகள் ஏராளம். இவர்களுக்கு எல்லாம் ஒரு பாவம் வந்து சேர்ந்திருக்கின்றது. அதையும் நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, அவர்களின் குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு உயிர் போன நேரத்தில் என் குழந்தை உன் குடும்பத்தில் இருப்பவர்கள்தான் அவர்களுக்கு உதவியை செய்தார்கள். அருகில் இருந்து அவர்களை பார்ப்பதற்கு கூட யாரும் இல்லை. அந்த நேரத்தில் அந்த பாக்கியம் உனக்கு கிடைத்தது என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை. நீதான் அவர்களுக்கு அத்தனை உதவிகளையும் செய்து கொடுத்தாய். ஆனாலும் அதை கூட மனதிற்குள் நன்றியோடு நினைக்காமல் உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் மிகுந்த கஷ்டங்களை கொடுக்க இப்பொழுது அவர்கள் துணிந்து நிற்கின்ற இந்த விஷயம்தான் உண்மையில் இவர்கள் மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்றவர்கள் என்பதனை எடுத்து காட்டுகின்றது. இனி ஒரு நாளும் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்கள் எதுவும் நடக்காது. எல்லாவற்றிற்குமாக சேர்த்து வைத்து ஒரு நாள் இவர்கள் நிச்சயமாக வேதனைப்படுவார்கள். யார் உண்மையானவர்கள், யார் நமக்கு உண்மையில் உதவி செய்தவர்கள், யாரை நாம் இத்தனை காலமும் காயப்படுத்தினோம் என்பதனை எல்லாம் அவர்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்னவோ கஷ்டத்தை கொடுத்து விட்டதாக நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ அவர்களுக்கு அன்று உதவவில்லை என்றால் இந்த நிலையில் கூட அவர்கள் நிச்சயமாக இருந்திருக்க மாட்டார்கள். இனியும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் எந்த காலத்திலும் அவர்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாத ஒரு நிலையை இவர்கள் அடைந்து விடுவார்கள். இந்த வாழ்க்கை அவர்களுக்கு தந்திருக்கின்ற சில நன்மைகள் ஒன்று தான். உன்னுடைய நட்பு அவர்கள் எவ்வளவு கெடுதல்களை செய்த பிறகும் கூட அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நீ நன்மையை தான் செய்கின்றாய். ஏனென்றால் என்னுடைய குழந்தையினுடைய மனது அத்தனை நல்லது, நல்ல மனது. என் குழந்தை யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைத்தது கிடையாது. தன்னிடத்தில் உதவிக்கு சென்று உதவிக்கு என்று வருகின்றவர்களுக்கு அத்தனை உதவிகளையும் நீ செய்து கொடுக்கின்றாய்.
நீ செய்திருக்கின்ற அந்த உதவிகள் இவர்களை வாழ்க்கையில் எந்த அளவிற்கு மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கஷ்டங்களை தான் கொடுத்து தூண்டி இருக்கின்றது. இவர்களுடைய எண்ணங்கள் எதுவுமே தெளிவாக இல்லை. இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைத்த விஷயங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பதாகத்தான் இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நன்மைகளையும் உன்னிடத்தில் பெற்றுக்கொண்ட இவர்கள் உனக்கு ஒரு சிறு துளி அளவும் நல்லதை நினைக்க தயாராக இல்லை. உன்னை சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்களை கூட தட்டி விடத்தான் இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகள் எல்லாம் இவர்கள் தேவையில்லை. இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இனிமேலாவது இந்த வாழ்க்கையை வாழ பழகிவிடு. இவர்களின் மீது நம்பிக்கை வைப்பதை நிறுத்திவிட்டு தேவையில்லாத விஷயங்களை செய்கின்ற இவர்களுக்கு ஒரு நாளும் நீ நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு இனிமேலாவது நீ இந்த இவர்களை போன்ற இவர்களிடத்தில் நீ சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க பழகிவிடு. உன்னை சூழ்ந்து வருகின்ற சில நல்ல விஷயங்களை இவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். இதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கு. என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை, அதாவது இவர்கள் எண்ணியது போல அல்ல, தெய்வமும் உனக்கானதை சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். அதாவது இவர்கள் எண்ணியது உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தது. ஆனால் நீ தெய்வத்தின் அருளை பெற்று இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரப்போகின்றாய். அதனால் இந்த பெ இந்த பெண்ணிடத்தில் எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டே இரு. அவளின் புகைப்படத்தையோ பெயரையோ இப்பொழுது நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நீ அவள் யார் என்று தெரிந்து கொண்டாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த varahi அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் இருக்கும். ஆகையால் நீ உன்னுடைய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே வா. யாருடைய வேலைக்கும் நீ போய் மூக்கை நுழைக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நான் நடத்தி தருகின்றேன். உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன் ஒவ்வொன்றாக. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.